இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எச் என் பி பினான்ஸ். இருபத்தைந்து வருட கால உங்கள் நம்பிக்கையை வென்றதுடன் அல்லாமல் தங்கத்தின் பெருமதியை அறிந்த ஒரே இடமாக எச் என் பி பினான்ஸ் இருக்கின்றது. இந்த எச் என் பி பினான்ஸ் மூலம் வந்து நீங்கள் புதிய தங்க கடன்களை பெறுகின்ற போது மின்சாரம் மற்றும் நீர், தொலைபேசி பில் ஆகிய கட்டணங்களை வந்து அவர்களே செலுத்துகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் தங்க கடன்களை வைக்கின்ற போது கிட்டுகின்ற நன்மைகள் என்று சொல்லி பார்த்தால் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐந்து ஐநூறு வரை வந்து ஒரு மின்சாரமோ அல்லது நீரோ தொலைபேசி பில்லை வந்து அவர்களே செலுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து அதிகூடிய முற்பணம் குறைந்த வட்டி வீதத்தில் வழங்குறாங்க. அது மாத்திரமல்லாமல் தொடர்ச்சியாக அவர்களிடம் தங்க கடன்களை பெறுகின்ற போது கிடைக்கின்ற நன்மைகளாக போகும் வழியெல்லாம் வந்து நாங்கள் பல டிஸ்கவுண்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக பிரிவிலேஜ் லோயாலிட்டி கார்டு ஒன்று வந்து கொடுக்குறாங்க. அது மாத்திரமல்லாமல் சேமிப்பு கணக்குடன் கிட்டக்கூடிய பரிசில்கள், உத்தரவாதங்கள் வந்து தேவையில்லை, ஆவணங்கள் தேவையில்லை. இவ்வாறாக இவர்களிடம் நாங்கள் தங்க கடன்களை பெறுகின்ற போது நன்மைகள் கிட்டக்கூடியதாக இருக்கின்றது.
அதே போல இதற்கான நிபந்தனைகளாக வந்து முதல் முறை புதிதாக தங்க கடன் படும் வாடிக்கையாளர்களுக்கு மாத்திரமே இந்த வசதி வாய்ப்பு இருக்கிறது. அதே போல ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் பதினைந்தாம் தேதிகளில் மாத்திரமே இருக்கிறது. அதே போல ஒரு ஒரு வாடிக்கையாளர் ஒரு முறை மாத்திரமே இதில் பங்கேற்க முடியும். அதே போல ஒவ்வொரு கிளையிலும் ஒரு நாளைக்கு முதல் வரக்கூடிய முப்பது பேருக்கு இந்த வாய்ப்பு இருக்கிறது. எனவே முந்தி சென்று அந்த முப்பது பேருக்குள் உங்களுடைய இடங்களையும் பிடித்துக் கொள்ளுங்கள்.
தொடர்ச்சியாக வந்து இவர்களுடைய இந்த தங்க கடன்களை எங்கெல்லாம் செல்லுபடியாகும் கிளைகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது மன்னார், நெல்லியடி, மல்லாவி, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை, பொத்துவில், மட்டக்களப்பு, அம்பாறை, கல்முனை ஆகிய இடங்கள்ல வந்து இவர்களுடைய கிளைகள் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பரந்துபட்ட எல்லா இடங்களிலுமே வந்து இவர்களுடைய கிளைகள் கிளைகள் இருப்பதனால் வந்து நீங்களும் புதிய தங்க கடன்கள் சேவைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
அதே போல இந்த தங்க கடன் சேவையை நீங்கள் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் கிளைக்கு செல்லும் பொழுது கொண்டு செல்ல வேண்டிய ஆவணங்களாக வந்து உங்களுடைய தேசிய அடையாள அட்டையை கொண்டு செல்ல வேண்டும், உங்களுடைய நேஷனல் ஐடென்டி கார்டு. அதே போல நீங்கள் கடன் பெறுவதற்கு வைக்கக்கூடிய அந்த நகையையும் கொண்டு செல்ல வேண்டும். அதே போல செல்லுபடியாகக்கூடிய கடந்த மாத உங்கள் பயன்பாட்டு கட்டண பில் அவற்றையும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த மூன்று ஆவணங்களும் தான் நீங்கள் முக்கியமாக கிளைக்கு செல்லும் பொழுது கொண்டு செல்ல வேண்டியதாக இருக்கிறது. எனவே இந்த தங்க கடன் சேவையை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் முந்திக் கொள்ளுங்கள்.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போல வந்து இருபத்தைந்து வருட கால நம்பிக்கை வென்றதும் அல்லாமல் தங்கத்தினுடைய பெருமதியை அறிந்த ஒரே இடமாக எச் என் பி பினான்ஸ் இருக்கு. ஆகவே வந்து நீங்களும் தங்க கடன் சேவையை பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியில தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகளிலே வெளியாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையிலுமே ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். நிறைவேற்று ஜனாதிபதி முறையை ஒழிக்க தயாராகின்றது அரசாங்கம், திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளார் ஜனாதிபதி. அரசாங்கம் நிறைவேற்று ஜனாதிபதி முறையை ஒழிக்க தயாராகி வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது கடந்த கால தேர்தல் பிரசாரத்தின் போது தற்போதைய ஆட்சியாளர்களால் மக்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு முக்கிய முக்கிய வாக்குறுதியாகும் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலேயே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது கோழி இறைச்சி விலை உயர்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது.
ராஜபக்சகளுக்கு மின்சார கதிரை, தமிழக தலைவர்களுக்கு கச்சதீவு, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விமர்சனம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வட்டுக்கோட்டையில் பதற்றம், இரு குழுக்களிடையே மோதல், போலீசார் துப்பாக்கி சூடு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அதிக விலைக்கு விற்றால் அரிசி இறக்குமதியாகும், விவசாய அமைச்சர் எச்சரிக்கை என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. செம்மணி மனித புதைக்குழியை தோண்டுவதால் இன வன்முறை எச்சரிக்கிறார் உதயகமன்பில. செம்மணி மனித புதைக்குழியை தோண்டுவது மீண்டும் இன வன்முறைக்கு வழிவகுக்கும் என பிவிதுருகல உரிமையவின் தலைவர் உதயகமன்பில தெரிவித்துள்ளார். யுத்தம் நடந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும் எனவும் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணி மேற்கொள்வது தேவையற்றது எனவும் அவர் கூறினார் என்கிறதான செய்தி தொடர்கிறது. பிள்ளையான் தொடர்பான முக்கிய விடயங்கள் விரைவில் நீதிமன்றுக்கு அமைச்சர் ஆனந்த விஜயபால என்கிறதானது செய்தி. அரியாலை மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு இன்று ஆரம்பம் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உள்ளூராட்சி சபைகளில் கடந்த தேர்தலை விட இம்முறை பெண்கள் தெரிவில் பெரும் வீழ்ச்சி. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுடன் ஒப்பிடும் போது இந்த ஆண்டு பெண்கள் இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. இம்முறை மொத்தம் நாற்பத்தி ஒன்பது சபைகளில் ஒரு பெண் கூட தேர்ந்தெடுக்கப்படவில்லை என தேர்தல் ஆணைக்குழு வெள்ளிக்கிழமை தெரிவித்தது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. ஈழநாட்டு பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது தாண்டிக்குளம் மாடு அறுக்கும் மடுவத்தில் பல திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் வவுனியா மாநகர சபை முதல்வர் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வடக்கு கிழக்கின் தலைவியாக கனகரஜினி. அல்லைப்பிட்டியில் புதர்களுக்கு தீ. அல்லைப்பிட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதியில் உள்ள காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ வைத்தமையினால் வீதிகளினால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. படகு வெளியிணைப்பு இயந்திரம் கடலில் வைத்து எரியூட்டப்பட்டன. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விடத்தல் தீவு கிராமத்தில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீனவர் ஒருவருடைய பல லட்சம் ரூபாய் பெறுமதியான மீன்பிடி படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் ஆகியவை கடலில் வைத்து எரியூட்டப்பட்ட நிலையில் அடமன் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கரைச்சி பிரதேச இளைஞர் சம்மேளன நிர்வாக தேர்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சந்நிதியான் ஆசிரமத்தினால் பாடசாலைகளுக்கு சீருடைகள். வடமராட்சி தொண்டமனாறு சந்நிதியான் ஆசிரமத்தினால் வவனியா பூவரசம் குளம் ஸ்ரீ பாலமுருகன் ஆலய அறநெறி பாடசாலைகளின் கல்வி கற்கின்ற முப்பது மாணவர்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் பெறுமதியான சீருடைகள் வழங்கப்பட்டன என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. பொறுப்பற்ற முறையில் பஸ் செலுத்திய சாரதி. நாவலப்பட்டி வரகாவர ட்ரையல் கேட்கடவை மூடப்பட்டிருந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் தனியார் பேருந்தை செலுத்திய குற்றச்சாட்டில் பேருந்தின் சாரதி நாவலப்பட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடலில் தத்தளித்த மூன்று மீனவர்கள் மீட்பு. வத்தலை பளியவத்தையை அண்மித்த கடற்பகுதியில் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மீன்பிடி படகிலிருந்து மூன்று மீனவர்கள் கடற்படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். வான் விபத்தில் இருவர் காயம் என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது, இந்திய துணை தூதரகத்தால் வடமாகாண ஊடகவியலாளர்களுக்கு பயிற்சி பட்டறை. யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு பயிற்சி பட்டறை நேற்று முன்தினம் மாலை யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. யாழில் குளவி கொட்டி நால்வர் பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நெடுந்தீவில் பிடிபட்ட முதலை கிளிநொச்சிக்கு நெடுந்தீவில் பிடிபட்ட முதலை நேற்று முன்தினம் கிளிநொச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. நெடுந்தீவு வெட்டுக்களி பகுதியை அண்மித்த இடத்தில் உள்ள நீர் முற்றாக வற்றி போன பாழடைந்த கிணத்திலிருந்து குறித்த முதலை மீட்கப்பட்டது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் விரைவில் ரத்து செய்யப்படும், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. தொழில்துறை மன்றத்தினால் இரத்த தான முகாம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் பிரதான மண்டபத்தில் இலக்கம் அறுபத்தி மூன்று நல்லூர் குறுக்கு தெரு வீதி நல்லூர் நல்லூரில் வந்து நடைபெற உள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. கௌரவமான முறையில் தொழில் கல்வி வாய்ப்பு உயர்கல்வி பிரதி அமைச்சர். பாடசாலை கல்வியின் ஊடாகவே தொழில்சார் கல்வியை கௌரவமான முறையில் கற்பதற்கான வாய்ப்பு உருவாக்கப்படும் என்று உயர்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹெவாகே தெரிவித்துள்ளார். துப்பாக்கி பிரயோகங்களுக்கு பாதாள குழு மோதலே காரணம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகிறார். பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல்களே துப்பாக்கி பிரயோகங்களுக்கு அடிப்படை காரணமாக அமைகின்றது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சுற்றுலா வாகனம் விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு. கண்டி உன்னஸ்கிரிய பிரதேசத்தில் சுற்றுலா பிரதேசத்துக்கு சென்ற வாகனம் ஒன்று பாதையை விட்டு விலகி பள்ளத்தில் விழுந்ததில் நான்கு பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து சம்பவம் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்றது. கும்புக்கொல்ல என்ற இடத்தில் சுமார் இருபது அடி பள்ளத்தில் வீழ்ந்து இச்சம்பவம் இடம்பெற்றது. இதில் பெண்கள் மூவரும் ஆண் ஒருவரும் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. போலீசாரில் நாற்பது சதவீதம் பேர் தொற்றா நோய்களால் பாதிப்பு, பதில் போலீஸ் மா அதிபர் தகவல். போலீஸ் அதிகாரிகளில் நாற்பது சதவீதம் பேர் தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு சம்பள உயர்வு சாத்தியமாகும் என்றும் பதில் போலீஸ் மா அதிபர் கூறினார். ரத்னபுரி மாவட்டத்தில் போலீஸ் அதிகாரிகளின் பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார் என்கிறதானது செய்தி தொடர்கிறது.
கார் பயணிகள் பஸ் மோதி விபத்து, ரெண்டு கைக்குழந்தைகள் உட்பட மூவர் பலி. நாரமல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாரமல கிரியுள்ள வீதியில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற கோர விபத்தில் இரண்டு கைக்குழந்தைகள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். கார் ஒன்று வீதியை விட்டு விலகி வந்து வலது பக்கத்தின் எதிர் திசையில் பயணித்த பஸ் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது என்கிறதான செய்தி தொடர்கிறது. குற்ற செயல்களுடன் தொடர்பு மேலும் எண்பத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது என்கிறதான ஒரு செய்தி. கட்டாய பாடங்களில் ஒன்றை குறைத்துவிட்டு நேரத்தை ஐந்து நிமிடம் அதிகரிப்பது சில்லறைத்தனமான செயற்பாடு, முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச சாடல். கட்டாய பாடங்களில் ஒன்றை குறைத்துவிட்டு நேரத்தை ஐந்து நிமிடத்தால் அதிகரிப்பது எவ்வாறு கல்வி மறுசீரமைப்பாக அமையும்? இதனை சில்லறைத்தனமானதொரு செயற்பாடு என்று குறிப்பிட வேண்டும் என்று முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். யாழிலிருந்து திருகோணமலைக்கு சென்ற ஓட்டோ மின்கம்பத்தில் மோதி விபத்து, இருவர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பிறப்பு அத்தாட்சி பத்திரத்துக்கு தந்தையின் பெயர் அவசியமில்லை, மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா தெரிவிப்பு. குழந்தை பிறந்தவுடன் பிறப்பு அத்தாட்சி பத்திரம் பதியும் போது பெற்றோர் திருமணம் முடித்துள்ளனரா என்பது தற்போது கேட்கப்படுவதில்லை. தந்தையின் பெயர் இல்லாவிடினும் தாயின் குடும்ப வழி பெயர் மற்றும் விவரங்கள் பிறப்பு அத்தாட்சி பத்திரம் பதியும் போது பயன்படுத்த முடியும். இதற்கான வசதிகள் காணப்படுகின்றன என்று மகளிர் விவகாரம் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கிறது. சட்டவிரோதமான இறக்குமதி ஜீப் வண்டியுடன் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கூரிய ஆயுதங்களினால் தாக்கி ஒருவர் கொலை. வத்தளை போலீஸ் பிரிவின் கேகித்த அஸ்விவத்த பகுதியொன்றில் வீடொன்றில் கூரிய ஆயுதங்களினால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்கிறதானது செய்தி. பலத்த காற்று தொடர்பில் எச்சரிக்கை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அனுர அரசு இடது பக்கம் சிக்னல் போட்டு வலது பக்கம் சென்று நாட்டை அளிக்கின்றது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவிப்பு. துப்பாக்கி சூடு இருவருக்கும் விளக்கமறியல் என்கிறதான ஒரு செய்தி. வரலாறு பாடம் கல்வி திட்டத்தில் கட்டாயம் சேர்க்கப்பட வேண்டும் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அமைச்சர் விஜயரத்துடன் நடிகர் ரவிமோகன் சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஆசிரியர் பயிலுனர்களுக்கு அழுத்தமற்ற கற்றல் சூழல். தேசிய கல்வி பீடங்களில் கல்வி கற்கும் ஆசிரியர் பயிலுனர்களுக்கு அழுத்தமற்ற கற்றல் சூழலை உருவாக்குவதற்கு கல்வி பீடங்களின் தரத்தை மேம்படுத்துவதற்குமான ஒரு செயற்திட்டத்தை செயற்படுத்துவதை பற்றி தனது விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக கல்வி மற்றும் உயர் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுரண செனவிரத்ன தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சதுப்பு நில பகுதிகளில் உள்ள கட்டுமானங்கள் அகற்றப்படும் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கு கல்முனையில் கையெழுத்து வேட்டை என்கிறதான ஒரு செய்தி. போசாக்கு உணவு தயாரிப்பு மட்டக்களப்பில் செயலமர்வு. பொது இடத்தில் குப்பை கொட்டுபவர்களை ஆதாரத்துடன் தெரிவித்தால் சன்மானம், காரைதீவு பிரதேச தவிசாளர் தெரிவிப்பு.
கட்டடங்களை அகற்ற கோரி உரிமையாளர்களுக்கு கடிதம். தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது ஈரானில் பேருந்து கவிழ்ந்து கோர விபத்து, இருபத்தி ஒரு பேர் பலி. சுற்றுலா பட படகு கவிழ்ந்து விபத்து, இதுவரை முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். சுற்றுலா படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இதுவரை எட்டு குழந்தைகள் உட்பட முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். இனியாவது அமைதி பேச்சு வேண்டும் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உக்ரைனுடன் உடன்படும் புடின். பணைய கைதிகளை விடுவிக்க கோரி இஸ்ரேலில் மக்கள் போராட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முப்பது ஏவுகணைகள் முன்னூறு ட்ரோன்களை ஏவி உக்ரைன் மீது ரஷ்யா கடும் தாக்குதல் என்கிறதான ஒரு செய்தி. இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த தடை என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவை வீழ்த்தியது இங்கிலாந்து என்கிறதான ஒரு செய்தி. மகளிர் ஐரோப்பிய உதைபந்தாட்டம் சுவிட்சர்லாந்து அணியை வீழ்த்தி ஸ்பெயின் அணி அரையிறுதியில் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி வெற்றி என்கிறதான செய்திகள் விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது கடந்த ஆண்டு பரிந்துரைகளில் முப்பது சதவீதம் மட்டுமே நடைமுறை, மனித உரிமைகள் ஆணைக்குழு அதிருப்தி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஜகதிம்பியின் மகன் ரசிகவுக்கு விளக்கமறியல் என்கிறதான ஒரு செய்தி. உள்ளூராட்சி கதிரைகள் நிரப்பி முடித்தது, கொள்கை ரீதியான கூட்டுக்கு வாருங்கள், தமிழரசு கட்சிக்கு கஜேந்திரகுமார் அழைப்பு. உள்ளூராட்சி மன்ற கதிரைகளை நிரப்பி முடிந்த நிலையில் இனியாவது அரசியல் கூட்டை தவிர்த்து மக்களுக்கான கொள்கை ரீதியான கூட்டுக்கு இலங்கை தமிழரசு கட்சி வர வேண்டும் என அகில தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்துள்ளார். வரி செலுத்தாமல் கொண்டு வந்த சிகரெட்டுகளுடன் சீன பிரஜை கைது. வவுனியா மாநகர சபை பழிவாங்கல், தொடர்ச்சியாக வியாபாரத்துக்கு தடை. கிளிநொச்சியில் ராணுவ சிப்பாய் கஞ்சாவுடன் கைது. மன்னார் விடத்தல் தீவு விட கடற்கரையில் படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் தீ வைத்து எரிப்பு என்கிறதான செய்தி. போதைப் பொருளை முற்றாக தவிர்க்கும் செயற்திட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்று ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளேடுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, எமது பரிந்துரைகளை அரசு கவனிப்பதில்லை சாடுகிறது மனித உரிமைகள் ஆணைக்குழு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முன்வைக்கப்பட்ட தனது பரிந்துரைகளில் சுமார் முப்பது சதவீதம் மட்டுமே செயற்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், தனது அறிவுறுத்தல்களை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய முடியாது என்றும் இதன் காரணமாக குறித்த பரிந்துரைகளை அரசு நிறுவனங்கள் செயற்படுத்த கட்டமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், நிறுவனங்கள் மற்றும் சட்டப்பூர்வ அமை சபைகளுக்கு அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையில் இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மேன்முறையீட்டு நடைமுறை என்ற போர்வையில் தமது பரிந்துரைகளை செயல்படுத்தாமல் இருப்பது நாட்டின் சட்டத்திற்கு எதிரானது என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டி இருக்கிறது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், மூளாயில் இரு குழுக்கள் மோதல், போலீஸ் துப்பாக்கி பிரயோகம், நிலைமையை கட்டுப்படுத்த இராணுவம் குவிப்பு. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் நேற்றைய தினம் இரண்டு குழுக்களிடையே ஏற்பட்ட கோஷ்டி மோதலால் அப்பகுதி போர்க்களம் போல காட்சி அளித்துள்ளதுடன் அப்பகுதி பதற்றமாகவும் காணப்பட்டது. நேற்று முன்தினம் அப்பகுதியில் தனிநபர்களுக்கிடையே ஏற்பட்ட தாக்குதல் சம்பவம் போலீசில் முறைப்பாடு செய்யும் அளவுக்கு சென்றிருந்தது. இரண்டு தனிநபர்களுக்கிடையே ஏற்பட்ட கைகலப்பு இருவர் சார்பான இரு குழுக்களுக்கு இடையேயான கலவரமாக மாறிய போது மோதல் வெடித்தது. மோதலின் போது ஒரு மோட்டார் சைக்கிள் தீ வைத்து எரிக்கப்பட்டதுடன் இன்னொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டது. இதனால் சிலர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது அந்த பகுதியின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மேலும் எந்தவிதமான கலவரமும் ஏற்படாதவாறு போலீசார் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். பிந்தி கிடைத்த தகவலின்படி அப்பகுதியில் விசேட போலீஸ் அதிரடி படையினரும் இராணுவத்தினரும் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும், அதே போல சம்பூர் கடற்கரையில் மனித எச்சங்கள் மீட்பு. திருகோணமலை சம்பூர் கடற்கரை பகுதியில் மிதிவடி அகற்றும் இடத்திலிருந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக சம்பூர் போலீசார் தெரிவித்தனர். சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்டிய கடற்கரை பகுதியில் கடந்த பதினாறாம் தேதியிலிருந்து மெக் நிறுவனத்தால் மிதிவெடி அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது நாளாக இப்பணி முன்னெடுக்கப்பட்ட போதும் மனித மண்டையோடு எலும்பு ஒன்றும் கால் எலும்பு துண்டுகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து மெக் நிறுவனத்தினால் சம்பூர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதுடன் மிதிவெடி அகற்றும் பணி தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியை அண்மித்த பகுதியில் அகழ்வு பணி மேற்கொண்ட போதே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. பலாலி ராஜராஜேஸ்வரியை வழிபட ராணுவ முட்டுக்கட்டை, பொதுமக்கள் கடும் விசனம் என்ற செய்தி. நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை இல்லாம இல்லாது செய்ய திட்டம் வருகிறது என்ற ஒரு செய்தி. பிள்ளையான் தொடர்பான முக்கிய ஆவணங்கள் விரைவில் நீதிமன்றத்துக்கு என்ற செய்தியும், பிணைமுறி மோசடி குற்றவாளி அர்ஜுன மகேந்திரனுக்கு சிங்கப்பூரில் உயர் பதவி என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல செம்மணி மனித புதைகுழி அகழ்வு மீண்டும் இன்று ஆரம்பம் என்ற செய்தியும், யாழ்ப்பாணம் செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாம் சுற்று இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஜெனீவா கூட்டத்தொடருக்கு முன்னதாக சர்வதேச அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும், இல்லையேல் பொறுப்பு கூறல் இல்லாது போகும் கஜேந்திரகுமார் எச்சரிக்கை என்ற செய்தியும், தமிழர்களை அடக்கி ஒடுக்கவே பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுகிறது, ஜேவிபியின் பின்னடிப்புக்கு ஸ்ரீதரன் எம்பி விசனம் என்ற செய்தியும் இருக்கிறது. அதே போல பிள்ளையான் தொடர்பான முக்கிய தகவல்கள் விரைவில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பான சில விடயங்கள் விரைவில் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் ஆனந்த விஜயபால, ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்கள் குறித்து பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்ற விடயத்தை நான் அண்மையில் பாராளுமன்ற உரையில் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கமைய நீதிமன்றத்துக்கு கண்டறியப்பட்ட விடயங்களை முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றில் அவற்றை முன்வைத்ததன் பின்னர் நீதிமன்றம் மற்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். பிள்ளையானிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் அதே நேரம் ஏற்கனவே விசாரணைகளில் வெளிவந்த அல்லது கண்டறியப்பட்ட விடயங்களை நீதிமன்றத்துக்கு முன்வைக்க வேண்டியுள்ளது. இந்த நிலையில் தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறும் நிலையில் விசாரணைகளில் கண்டறியப்பட்ட சில விடயங்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயம், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு என்ற செய்தியும் இருக்கிறது.
அதேபோல செஞ்சொற் சொல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் அவர்களின் அறுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தானத்தில் இளைய தலைமுறை ஆற்றலர்களுக்கான விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட அறுவை சிகிச்சை துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் வைத்திய நிபுணர் பாலகோபி மற்றும் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் கலாநிதி நா பிரதீபராஜ் ஆகியோருக்கு வழங்கி வைக்கப்பட்டது என்று அந்த விருது வழங்கும் நிகழ்வினுடைய புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் வடக்கின் நீளங்களின் சமர் துடுப்பாட்ட தொடரில் வெற்றி வாகை சூடியது கிளிநொச்சி மத்திய கல்லூரி என்ற செய்தியும், தடகளத்தில் சாம்பியனானது யாழ் இந்து கல்லூரி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முல்லைத்தீவு ஒட்ட ஒட்டிசுட்டானில் வயலுக்கு செல்லும் வீதி சீரின்மையால் விவசாயிகள் பாதிப்பு. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் கமநல சேவை பிரிவிற்குட்பட்ட காதலியார் சம்மங்குளம் பகுதியில் உள்ள வயல் நிலங்களுக்கு செல்லும் மூன்று கிலோமீட்டர் தூரமான குருவிச்சை ஆற்றுப்பால வீதியானதும் சீரின்றி காணப்படுவதாகவும், இப்பகுதியில் முன்னூறு ஏக்கர் வரையான விவசாய நிலங்களில் நெற்பயிர் செய்கை மேற்கொள்ளும் விவசாயிகள் விவசாயத்துக்கான உள்ளீடுகளை எடுத்துச் செல்வதிலும் அறுவடை காலத்தில் அறுவடையை எடுத்துச் செல்வதிலும் பலத்த பலத்த இடர்பாடுகளுக்குள்ளாகிய நிலை காணப்படுகிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அல்லைப்பிட்டியில் புதர்களுக்கு தீ, போக்குவரத்து பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதே போல உலக பல்கலைக்கழக தடகள போட்டியில் யாழ் பல்கலையின் வீராங்கனைக்கு தகுதி. உலக பல்கலைக்கழக மெய்வல்லுநர் போட்டிக்கு இலங்கையிலிருந்து யாழ் பல்கலைக்கழக மாணவியான நேசராசா டக்ஷிதா கோலூன்றி பாய்தல் போட்டியில் பங்கு பெற்றவிருக்கிறார். உலக பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான தடகள போட்டிகள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி ஜெர்மனியில் நடைபெற உள்ளது. இதில் யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து நேசராசா டக்ஷிதா எனும் மாணவி கொலூன்றி பாய்தல் போட்டியில் பங்கு பெற்றுள்ளார். இவர் யாழ் பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு விஞ்ஞான அலகில் மூன்றாம் வருட மாணவியாக கல்வி கற்று வருகிறார். இலங்கையில் நடைபெற்ற பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான போட்டியில் பங்கு பெற்று உலக பல்கலைக்கழகத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட தகுதிகான் தகமையை பூர்த்தி செய்தமையால் இலங்கை பல்கலைக்கழகத்தினரால் தெரிவு செய்யப்பட்ட யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து கோலூன்றி பாய்தல் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார். அத்துடன் குறித்த உலக பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான தடகள போட்டியில் பல்கலைக்கழகங்களை பிரதிநிதித்துவம் செய்து இலங்கையிலிருந்து பதினோரு வீரர்கள் பங்கு பெற்ற உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி இருக்கிறது. அவருக்கு நாங்களும் எங்களுடைய குழுமம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பதினேழு வயதுக்குட்பட்ட இலங்கை தேசிய உதைபந்தாட்ட அணியில் முப்பத்தி ஐந்து பேர் கொண்ட குழாமில் இளவாலை யாழ் புனித கேந்திரியரசர் கல்லூரியின் உதைபந்தாட்ட அணி வீரன் தே தனுசுயன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்று அவருடைய புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் புயலில் சிக்கியது பயணிகள் படகு, முப்பத்தி ஐந்து பேர் கடலில் மூழ்கி உயிரிழப்பு, பதினோரு பேர் உயிருடன் மீட்பு, பலர் மாயம், வியட்நாமில் சோகம் என்ற செய்தியும், திடீரென நடுவானில் தீப்பிடித்த விமானம் என்ற செய்தியும், உணவுக்காக காத்திருந்தவர்களை கொன்று குவித்தது இஸ்ரேல் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதே போல வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமாக வடக்கு மாகாணத்தின் கல்வி வீழ்ச்சி, யாழ் பல்கலைக்கழகம் என்ன செய்யும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், உள்நாட்டு செய்திகளுக்குள் அனுர அரசின் புதிய கல்வி சீர்திருத்தம் பாடசாலை கட்டமைப்பை நாசமாக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் காட்டம், அதேபோல மாவைக்கந்தனின் சப்பர வெள்ளோட்டம், மாவட்டபுரம் அருள்மிகு கந்தசுவாமி கோவில் புதிதாக அமையப்பெற்றுள்ள சப்பரத்தின் வெள்ளோட்டம் இன்று முற்பகல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு இடம்பெறவுள்ளது என்று செய்தியும் காணப்படுகிறது.
இறுதிப்பக்க செய்திகளாக புடவையகத்தில் தீ விபத்து, சுன்னாகத்தில் சம்பவம் என்ற செய்திகளும் இருக்கிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். செம்மணி புதைகுழியில் மீண்டும் இன்று அகழ்வு என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக பிரசுரமாக இருக்கிறது. சம்பூரிலும் வெளிவந்தன மனித எலும்பு எச்சங்கள், மிதிவடி அகற்றிய போது அதிர்ச்சி, மனித புதைகுழியா என அச்சம், நாளை மறுதினம் அகழ்வு நடவடிக்கை. திருகோணமலை சம்பூர் கடற்கரையை அண்மித்த பிரதேசத்தில் மிதிவடி அகற்றும் நடவடிக்கையில் சில மனித எலும்பு எச்சங்கள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டன. அங்கு மிதிவடி அகற்றும் நடவடிக்கைகள் மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதியின் உத்தரவுக்கு அமைய நிறுத்தப்பட்டுள்ளதுடன் நாளை மறுதினம் அகழ்வு கொள்ளப்பட உள்ளன என்கிறதான செய்தி தொடர்கிறது. பொது எதிரணியை உருவாக்க திரைமறைவில் தீவிர பேச்சு, தமிழ் கட்சிகளுடன் பேசவும் திட்டம் என்கிறதான ஒரு செய்தி. பாழடைந்த வீட்டில் இளைஞனின் சடலம், போதைக்கு அடிமையென தகவல். போதை பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர் ஒருவர் பாழடைந்த வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலை தடுக்க தவறிய நிலந்தவின் வேலை வேலைக்கு வேட்டு போலீஸ் ஆணைக்குழு தடால் முடிவு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மூளாயில் இரு குழுக்கள் வெறிகொண்டு மோதல், கட்டுப்படுத்த போலீஸ் துப்பாக்கி சூடு என்கிறதான ஒரு செய்தி. வட்டுக்கோட்டை மூளாய் பிரதேசத்தில் நேற்று இரு குழுக்களிடையே மோதல் ஏற்பட்டிருந்த நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் எச்சரிக்கை துப்பாக்கி சூடு நடத்தியதுடன் மூவரை கைது செய்துள்ளனர். வீட்டாரை மிரட்டியவருடைய விளையாட்டு விபரீதமானது, உடலில் தீப்பற்றி மரணம். வீட்டிலிருந்தோரை மிரட்டுவதற்காக மது போதையில் தன் மீது பெட்ரோல் ஊற்றியவர் உடலில் தீப்பற்றி உயிரிழந்ததா உயிரிழந்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது சிறைச்சாலைகளில் நெரிசல் உச்சம், முப்பத்தி மூவாயிரத்தை கடந்த கைதிகளுடைய எண்ணிக்கை. நாட்டின் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளுடைய எண்ணிக்கை பதினேழாம் தேதி நிலவரப்படி முப்பத்தி மூன்றாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் உயர் பதவிகளில் மாற்றம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரசு தவறிழைத்ததால் மக்கள் அரசு தவறிழைத்தால் மக்கள் விரட்டியடிப்பர், மைத்ரி தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. எரிபொருள் சலுகைகள் எம்பிக்களுக்கு அதிகம். தவிசாளர்களை தவிர்க்கும் தேசிய மக்கள் சக்தி. யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் நிகழ்வுகளில் அந்தந்த பிரதேச தவிசாளர்களை தேசிய மக்கள் சக்தியினர் தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றனர் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம், மக்கள் பாதிப்பு. நாட்டில் நிலவும் வெப்பநிலை மாற்றத்துடன் மக்கள் உளநல பிரச்சனைகளினால் பாதிக்கப்படும் வீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயல்கள் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு பேர் கைது. திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை கைது செய்வதற்காக நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் சோதனை நடவடிக்கைகளில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிங்கப்பூரில் ராஜாவாக அர்ஜுன மகேந்திரன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும், குற்றப்பிரிவின் பிரதானியாக விராஜ் தயாரத்ன என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மாடருக்கும் மடுவம் விடயம் அரசியலாக்கப்படுகின்றது, வவுனியா மாநகர முதல்வர் பதில்.
அலுமினிய தொழிற்சாலையில் காணிகளின் விஷமிகள் தீ வைப்பு, போக்குவரத்தில் மக்கள் பாதிப்பு. பாஷையூர் வடிகால் சரி செய்ய ஏற்பாடு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஒரு வகுப்பறையில் இனி இருபத்தைந்து தொடக்கம் முப்பது மாணவர்களே, புதிய கல்வி சீரமைப்பில் நடவடிக்கை. ஐம்பது அல்லது அறுபது மாணவர்களை கொண்ட நெரிசலான வகுப்பறைகளின் தரமான கல்வியை வழங்குவது சாத்தியமில்லை என்பதனால் ஒரு வகுப்பறையில் மாணவர்களுடைய எண்ணிக்கையை இருபத்தைந்து முதல் முப்பது வரை குறைக்க கல்வி அமைச்சகம் இலக்கு வைத்துள்ளது என்று பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்லாதீர்கள். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு கடலுக்கு செல்வதை முற்றிலுமாக தவிர்க்குமாறு கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ஹகவத்த கடற்தொழிலாளர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மாகாண செயலர்கள் கொழும்புக்கு அழைப்பு என்கிறதான ஒரு செய்தி. யானைகள் வாழ்விடமாக சக்ரானின் நிலம் என்கிறதான ஒரு கட்டமிடப்பட்டுள்ள செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பண்பாட்டை உள்வாங்காத தேசியவாதம் குறைகுடமே ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. விடுதலைக்காக போராடும் இனம் ஒன்று மக்களை எழுச்சி கொள்ள வைத்து ஒருங்கிணைப்பதற்காக தேசியவாதத்தை முன்னிலைப்படுத்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கும் கட்சிகள் மொழி நிலம் பற்றி பேசுகின்ற அளவுக்கு பண்பாட்டை கருத்தில் கொள்வதில்லை. பண்பாட்டை உள்வாங்காத தேசியவாதம் முழுமை பெறாது. இவ்வாறு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்திய ஆடிப்பிறப்பு விழாவில் அதன் தலைவர் ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். துர்நாற்ற துர்நாற்றத்துடன் கழிவுநீர் வெளியேற்றம், யாழ் நகர உணவகம் மீது வழக்கு தாக்கல் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பல லட்சம் ரூபாய் பெறுமதியான படகு இயங்க இயந்திரத்துக்கு தீ வைப்பு, விடத்தல் தீவின் விசமிகள் அட்டூழியம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஐநாவின் பலவீனத்தை பயன்படுத்தி பொறுப்பு கூறலை முடக்க முயற்சி கயேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. தாதாக்களை கைது செய்வதற்கு பறக்க உள்ள போலீஸ் குழுக்கள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது புதிய வர்த்தகமானிக்கமைய கொழும்பு துறைமுக நகரத்துக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு வரி விலக்கு. கொழும்பு துறைமுக நகரமான போர்ட் சிட்டியின் புதிய திட்டங்களுக்காக முதன்மை வணிகங்களுக்காக மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த நான்கு மதிப்பு மிக்க நிலத்துண்டுகளில் நான்கு தனியார் நிறுவனங்களுக்கு தலா முப்பத்தையாயிரம் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு வரி சலுகைகளை வழங்குவதற்கு உள்நாட்டு வருவாய் சட்டத்தின் கீழ் அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.